Welcome to Uma சமையல். நான் இப்போ இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி கும்பகோணம் கடப்பா பண்ண போகிறேன். அதுக்கு பாசி பருப்பு, பயத்தம்பருப்பு, இது ஒரு 2 கரண்டி போட்டுக்கிறேன். இதை நல்லா களைஞ்சின்னு வரேன். பாசி பருப்புக அலம்பி வேக வைக்கிறேன். இந்த பாசி பருப்போடைய 2 உருளைக்கிழங்கு தோல் சீவி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதோடையே வேக வச்சிடுறேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சிடுறேன். இது ஒரு 3 சவுண்டு வரட்டும். நல்லா பாசிப்பருப்பு நல்லா வேகணும். இப்போ இந்த கடப்பாக்கு அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, உடச்ச கடலைப்பால், அது கசகசா 2-5 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் தேங்காய் ஒரு 4 டீஸ்பூன் போடுறேன். அப்புறம் 3 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் அரைச்சின்னு வரேன். அதுக்கப்புறம் தேவையான பொருள் தக்காளி பழம் 2 சாப் பண்ணி வச்சுக்கணும். இந்த வெங்காயம் ரெண்டையும். இந்த நைஸ் இந்த அளவு அரைச்சா போதும். இப்போ 3 சவுண்டு வந்துடுத்து. ஆஃப் பண்ணி ஸ்டீம் அடங்கி எடுத்து எடுக்கிறேன். நல்லா வெந்திருக்கு. நல்லா மசிச்சா மசிஞ்சிரும். இந்த உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக எடுத்து ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப மேஷ் வேண்டாம், கொஞ்சம் 1-2 கட்டியாக இருக்கலாம். இந்த அளவு போதும். அதுமாரி இந்த பருப்பையும் மசிச்சு வச்சிடணும். இப்போ ஆயில் பாத்திரம் வச்சுருக்கேன், ஆயில் விடுறேன். சூடாகட்டும். ஆயில் சூடாகிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ஏற்கனவே வேறு அரைச்சிருக்கோம். அரை டீஸ்பூன் போடுறேன். 2 பிரிஞ்சி இலை, பட்டை 2 துண்டு, கிராம்பு ஒரு 4.
இப்போ சாப் பண்ணி வச்ச வெங்காயத்தை போடுறேன். இஞ்சி அதில் போட்டு அரைச்சிட்டோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா இதில் 4 பல்லு பூண்டை நறுக்கி போட்டுக்கலாம். வேணுங்கிறவா நறுக்கி போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின தக்காளியும் போட்டுடுறேன். ஒரு 2 நிமிஷம் வதக்கட்டும். வெந்த பயத்தம்பருப்பை போடுறேன். இந்த ஸ்மாஷ் மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு, அப்புறம் அந்த குக்கரு எல்லாத்தையும் நிறைய ஒரு 2-3 டம்ளர் தண்ணி ஊற்றி அலம்பி விட்டுடலாம். ஏன்னா இது பயத்தம்பருப்புன்னு ஆற ஆற கெட்டியாகிடும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போடுறேன், சால்ட். அரை தேங்காய் இதெல்லாம் அரைச்சது போடுறேன். பொட்டுக்கடல, பச்சை மிளகாய், கசகசா. இப்போ நல்லா கொதி வருது, பச்சை வாசனைலாம் போயிருக்கும். இந்த லிக்விடுக்கு இருக்கலாம், ஏன்னா இன்னும் திக்காயிடும் ஆற ஆற. கடப்பா ரெடி. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் அது.